ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீனோட தங்கச்சி ஹெல்மெட் இல்லாமல் வண்டி ஓட்டிக்கிறத பார்த்து டிராஃபிக் போலீஸ் வந்து பிடிச்சிறாரு. பிடிச்சிட்டு எனக்கு ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டுங்க அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. என்னங்க இவ்வளோ தூரம் உங்க அம்மா உங்களுக்கு நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஏன்ட்டே நீங்கள் இப்படி ஃபைன் போறீங்களா? நான் வந்து ஜஸ்ட் வண்டி வாங்குறதுக்காண்டி ஒரு ட்ரையல் தான் பார்த்து, வண்டி என் வண்டி கிடையாது, ஒருவேளை வண்டி வாங்கியிருந்தா நான் ஹெல்மெட் போட்டு வந்திருப்பேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் பணம் கட்டிட்டு போங்க, படிச்சவங்க நீங்களே இப்படி நடந்துக்கலாமா அப்படிங்கிறாரு. அப்போ பக்கத்துல இருக்க போலீஸ்காரர் சொல்றாரு, இங்க பாருங்கம்மா, உங்க அம்மாவை நீங்க பாத்துக்கிட்டாக்கா இல்ல, அவங்க அம்மாவே வந்து ஹெல்மெட் இல்லாம வந்தாலுமே இவர் ஆயிரம் ரூபாய் ஃபைன் போட்டு தான் தீருவாரு, அவ்வளவு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் இவர் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சாக்காகி போறாங்க. உன்ட்ட பணம் இல்லைன்னா பரவாயில்ல நான் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் வராரு. அதெல்லாம் வேணாங்க, எனக்காக யாரும் எந்த ஹெல்ப்பும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அவங்களே ஆயிரம் ரூபாய் ஃபைனை கட்டிட்டு வண்டி எடுத்துட்டு போயிடறாங்க. நம்ம மீனாவுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்டா வராங்க. ஏன்னா முத்துனுடைய அந்த டிரைவிங் ஸ்கூல்ல அவங்க தான் இருக்கிறாங்க முதல் ஸ்டூடெண்ட் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். விஜயாவுக்கு வந்து அது சுத்தமாகவே பிடிக்கல. அப்போ சுருதி சொல்றாங்க, இதுல என்ன இருக்கு, அவங்க வண்டி ஓட்டி கத்துக்கிட்டாங்கன்னா அவங்க நாலு பேத்துக்கு சொல்லி கொடுப்பாங்களா, இதுல என்ன இருக்கு, அவங்க தான் இப்போ தொழில் அதிபர் ஆயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி வராங்க. அதை பார்த்துட்டு விஜயானால ஏத்துக்கவே முடியல. நம்ம மனோஜை வந்து கூப்பிட்டு ரோஹிணி வைறாங்க, உன் தம்பி படிக்காதவனா இருந்தாலும் எவ்வளவு தெளிவா இருக்கிறான், அது கூட உன்னால புரிஞ்சுக்கிற முடியல அப்படிங்கும்போது அவனோட என்ன நீ கம்பேர் பண்ணாத அப்படிங்கிறாரு. அப்படி கிடையாது, அவன் வந்து இன்னைக்கு படிக்காம இருந்து கூட எல்லா காரியத்தையும் வந்து யோசிச்சு ஆழமா ஆழமா பண்றாப்ல, நீ படிச்சிருந்து வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மனோஜ் ரொம்ப தயப்பாய் போய் நிக்கிறாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொண்ணை காணான்னு சொல்லிட்டு அண்ணாமலைட்ட வந்து அவர் ஃப்ரெண்டு சொல்லும்போது அந்த பொண்ணை தேடி பிடிக்கிற பொறுப்பு வந்து நம்ம முத்துட்ட கொடுத்துறாரு அண்ணாமலை. அவரும் தேடி கண்டுபிடிச்சி வந்துடுறாரு. இது வந்து எப்படி எந்த இடத்துல போய் முடியுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா விஜயாவுக்கு வந்து மாமாவா நடிக்க வந்தவர் தான் அந்த மாப்பிள்ளையோட மாமாவும் இருக்காரு. தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.